ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அண்ணாமலை இருந்துக்கிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டேன் அப்படின்றாங்க. அந்த பாட்டி இருந்துக்கிட்டு வீட்டில் ரெண்டு ரூம் இருக்குது, எல்லா ஜோடியும் வந்து மாற்றி மாற்றி தான் படுக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம முத்து வந்து ஃபஸ்ட்டு போய் படுக்க சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் வந்துட்டு மனோஜோட ரூமில் போய் படுக்கிறாங்க. நம்ம மனோஜும் வந்து கம்மன் இல்லாமல் அடிக்கடி போய் கதவு தட்டிட்டு என்னோட சார்ஜர் வேணும், தலகாணி வேணும், பெட்ஷீட் வேணும் அப்படின்றாங்க. அதுக்கு முத்து வந்து டென்ஷன் ஆயிட்டு, டேய் இனிமே நீங்க வந்தன்னா உன் கையை உடச்சிருவேன் அப்படின்றாங்க. மனோஜும் கம்மனும் போய் படுத்துக்கிறாங்க. அவங்க வெளியில படுக்கிறதுனால தூக்கம் வராம திரும்பி திரும்பி படுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ரோஹிணி வராங்க. ரோஹிணி இருந்துகிட்டு என்ன மனோஜ் தூக்கம் வரலையா அப்படின்றதுக்கு, ஆமா எனக்கு இடம் மாத்தி படுத்ததுனால எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்ல, ரோஹிணி இருந்துகிட்டு வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீக் வந்து ரவியும் ஸ்ருதியும் தான் படுக்கணும், கண்டிப்பா ஸ்ருதியால படுக்க முடியாது, ஒரு பிரச்சனை கொண்டு வருவாங்க, அந்த டைம்ல நானும் பேசி இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி வந்து கம்மன் இல்லாம நெக்ஸ்ட் வீக் ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வர போறாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம பாட்டி இருக்கிற வரைக்கும் ரோஹிணியால ஒண்ணுமே பண்ண முடியாது. கண்டிப்பா வந்து முத்து மீனாக்கு தான் ஆதரவா இருப்பாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.